Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா Vanjaram Karuvadu fry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி குட்டியாக சின்னதாக இருக்கிற வானிலி எடுத்துக்கோங்க. அதில் நான் 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த Vanjaram Karuvadu fry செய்யும் போது இந்த எண்ணெய் வந்து நம்ம எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டா கூட ஒன்றும் செய்யாது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நல்லெண்ணெய். ஏன்னா நம்ம தொக்கு பண்ண போகிறதில்ல, இது வந்து ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் வந்து பருப்பு, உப்பு பருப்பு சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி முள் இல்லாத இது கருவாடுங்க. Vanjaram துண்டு கருவாடு, பீஸ் கருவாடுன்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு முள் கூட இருக்காதுங்க. இதை நல்லா ஒரு 3-4 தடவை கழுவிட்டு நான் வந்து சுட தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறி இருந்தால் போதுங்க. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து அந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. நல்லா அதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா அந்த எண்ணெயில் லைட்டாக கொஞ்சமாக அது ஃப்ரை ஆகட்டும். நான் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்ப நேரம் வறுபடணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதுக்கு கொஞ்சமாக இப்போ காரம் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் குறைவான மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். ஏற்கனவே இந்த கருவாடில் நிறைய உப்பு இருக்குங்க. நல்லா நான் கழுவிட்டு தேய்ச்சி கழுவிட்டு சுட தண்ணியில் ஊற வச்சனால உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா இந்த மிளகாத்தூள் காரம் போதுமான அளவாக இருக்கும். நல்லா இதை நல்லா பெரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக கலந்து வர மாதிரி சூப்பராக தொட்டுக்கலாங்க. இப்போ சகரு டைமு, பிள்ளைங்க வந்து நோன்பு வைக்கிறாங்க. வேறு இந்த மட்டனு சிக்கன் எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கருவாடு செஞ்சுட்டு ஒரு சாம்பார் சாதம், அப்புறம் வந்து ஒரு பருப்பு, வெறும் பருப்பு, உப்பு பருப்பு இந்த மாதிரி செஞ்சு வச்சோன்னா சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கு ரொம்ப இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். இல்லைன்னா கருவாடு தொக்கு இந்த மாதிரி கூட செய்யலாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா அப்படியே உடச்சி அப்படியே லைட்டாக இப்படி எடுத்திங்கனாவே உடைய ஆரம்பிக்கும். இது கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது அப்படியே நல்லா வெந்து வந்துருச்சு. டக்குன்னு நம்மளுக்கு குயிக்காக டக்குன்னு ஈஸியாக வேலையாயிடுங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான நம்மளுடைய Vanjaram Karuvadu fry ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான அருமையான Vanjaram Karuvadu ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.